பாரதத்தில் பத்து கோடி பொண்ணு இருக்கு, உன் ஒருத்தி மேல தாண்டி ஊரு கண்ணு இருக்கு.
வைகையாத்து பால பக்கம் நடந்து போனேனா என்ன ஃபாலோ பண்ணி வர்றாங்களே பாவி பசங்க தான்.
கண்ணு கண்ணில் கம வச்சு கொல்லுறியே கொல்லுறியே,
கண்ணா பின்னாலே சொல்லுறியே சொல்லுறியே,
ஏ குப்புன்னு தான் பீரு போல மப்பிய தாக்கு, ஏ போட்டு தாக்கு, போட்டு தாக்கு, அம்மாச்சி போட்டு தாக்கு.
ஏ போட்டு தாக்கு, ஏ போட்டு தாக்கு, ஹிட்டு சாங் ஒண்ணு போட்டு தாக்கு.
பார்ட்டி யாரு பார்த்து தாக்கு, பார்வையால போட்டு தாக்கு, பாஞ்சிடாம மெல்ல தாக்கு, பாவம் சின்ன பல்ல தாக்கு. வர பாரு மீனா, இப்ப வறுத்து வச்ச மீனா, அட வந்துடுச்சு தானா.
மல்லி மல்லியா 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 ஐயா வாழ்த்து சொல்ல ஊரே சேர்ந்ததையா. தனித்தனியா இருந்த ரெண்டு உலகம் ஃபேமிலியா இப்போ ஆனதையா. மனசுல தான் நினைச்சதெல்லாம் நடக்க குணத்துலதான் சாவி இருக்குதையா. அணைச்சுக்குவா அழகா ஒன்னா ஒருத்து புரிஞ்சுக்கிட்டா அவதான் பொண்டாட்டியோ. கமலலப்பாஹை கிசா கமலலப்பாஹை கிசா கம்பா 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 ஏய் மரியாச்சி எக்கோ மரியாச்சி கிசாலே கிரிப்பாலே பிரிப்பாலே அவள ஒன்ன போல பாத்துக்கோ, பார்ட்னராவே சேர்த்துக்கோ, ஒய்ஃபு கிட்ட பொய்யே சொல்லாதே, தினமும் சண்டை கூட போட்டுக்கோ, சாரி கிரி கேட்டுக்கோ, சொந்தம் மட்டும் விட்டு தராதே. அவள ஒன்ன போல பாத்துக்கோ, பார்ட்னராவே சேர்த்துக்கோ, ஒய்ஃபு கிட்ட பொய்யே சொல்லாதே, தினமும் சண்டை கூட போட்டுக்கோ, சாரி கிரி கேட்டுக்கோ, சொந்த மட்டும் விட்டு தராதே. எல்லாரும் ஃப்ரெண்ட போல என்ஜாயா இருக்க கண்ணாரம் தொடக்கந்தானே. ஏய் மரியாச்சி சக்கோ மரியாச்சி கிசாலே ட்ரிப்பாலே பிளிப்பாலே லோ. சவதீகா சவதீகா ட்ரிப்பா ட்ரிப்பிகா ட்ரிப்பா ட்ரிப்பிகா சவதீகா சவதீகா யக்கா கப்புங்கா யக்கா கப்புங்கா யக்கா மரியாச்சி எட்டு மணியாச்சி கொஞ்சம் கிசாலே அலே அலே யக்கா மரியாச்சி எல்லாம் சரியாச்சி லவ்வ குத்தாலே அலே அலே.
മല്ലികവാണന്റെ അമ്പുകളോ കൺമുന തുമ്പുകളോ അമ്പിളി പൂനില നാമ്പുകളോ പുഞ്ചിരി തുമ്പികളോ മുല്ല മലർ മണി ചെണ്ടുകളോ നിൻമണി ചുണ്ടുകളോ തെണ്ടിരഞ്ഞെത്തുന്ന വണ്ടുകളോ പൂങ്കിന തുണ്ടുകളോ.
ஆறுக்கு ஒரு வாட்டி, ஏழுக்கு ஒரு வாட்டி, பத்து மணிக்கு பக்கம் ஒரு வாட்டி, படுத்தா ஒரு வாட்டி, முழிச்சா ஒரு வாட்டி, கனவுல ஒன்ன நினைச்சா ஒரு வாட்டி, கைய தொடும்போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி, கால் உரசும் போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி, கட்ட முடி மிஸ்ஸப்பட்டா ஒரு வாட்டி. வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
சீனா ஒரு வாட்டி, போனா ஒரு வாட்டி, கண்ணால சீக்கிரட்டா வானா ஒரு வாட்டி, பூவத்தா ஒரு வாட்டி, பொட்டிட்டா ஒரு வாட்டி, தங்க வைர நகை போட்டுட்டா ஒரு வாட்டி, சோம்பல் முறிச்சா ஒரு வாட்டி ஒரு வாட்டி, சங்குடி கட்டுனா ஒரு வாட்டி ஒரு வாட்டி, தண்ணி கோணம் தூக்கி தழுப்புனா ஒரு வாட்டி. வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
മല്ലികവാണന്റെ അമ്പുകളോ കൺമുന തുമ്പുകളോ അമ്പിളി പൂനില നാമ്പുകളോ പുഞ്ചിരി തുമ്പികളോ മുല്ല മലർ മണി ചെണ്ടുകളോ നിൻമണി ചുണ്ടുകളോ തെണ്ടിരഞ്ഞെത്തുന്ന വണ്ടുകളോ പൂങ്കിന തുണ്ടുകളോ.
வெங்காய பச்சடி கிளறி விரல் சுப்பையில வேர்வ முகத்தை முந்தானையால் தொடக்கும் நேரத்தில
ஆ? உன் ஈர சட்டைய கொடியில் காய போடையில அந்த வாசனாசி பூரா என்ன மயக்கும் வலையில.
கூந்தல் முடி அள்ளி கொண்ட போடையில தலகணியோட நீ சண்டை போடையில சும்மா சும்மா நீ கொட்டவி அடிக்கையில வந்துச்சே ஃபீலிங்ஸ் வந்துச்சே ஃபீலிங்ஸ் வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
வந்துச்சே ஃபீலிங்ஸ் வந்துச்சே ஃபீலிங்ஸ் வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
മല്ലിക വാണത്തെ അമ്പുകളോ അമ്പിളി പൂനില നാമ്പുകളോ മുല്ല മലർ മണി ചെണ്ടുകളോ തെണ്ടെറിഞ്ഞെത്തുന്ന വണ്ടുകളോ.
நீ துண்டெடுத்து ஏன் தலைய துவட்டு நேரத்துல
வா மொரட்டு விரல இடுப்பில் திருட்டு வேலை பகையில
நீ குழஞ்ச சாதம் பிசைஞ்சு வாயில் ஊட்டும் நேரத்துல
அந்த எச்சி வாயில எச்சி வச்சும் உச்சு கொட்டையில
சரிஞ்ச மரப்படி சரி பண்ணும் பொழுதுல
ஓட்ட சையா நீ ஒரு கை நீட்டையில
கட்டுனவனுக்கு வெக்கத்தை கட்டையில
வந்துச்சே ஃபீலிங்ஸ் வந்துச்சே ஃபீலிங்ஸ் வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
வந்துச்சே ஃபீலிங்ஸ் வந்துச்சே ஃபீலிங்ஸ் வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
മല്ലിക വാണത്തെ അമ്പുകളോ കൺമുന തുമ്പുകളോ അമ്പിളി പൂനില നാമ്പുകളോ പുഞ്ചിരി തുമ്പികളോ മുല്ല മലർ മണി ചെണ്ടുകളോ നിൻമണി ചുണ്ടുകളോ തെണ്ടെറിഞ്ഞെത്തുന്ന വണ്ടുകളോ പൂങ്കിന കുണ്ടുകളോ.
அவ கண்ணால பார்த்தா ஒரு ஸ்பார்க்கு, என் முன்னால நடந்தா cat walk. I swing it, I break it, I feel it, I touch it, I swing it, I break it, I feel it, feel it, touch it, touch it.
கையால போட்ட ஒரு பிரேக்கு அடவுனால அண்ணன் படுவீக்கு. ஐயோ மனசுக்குள்ள மாட்டிக்கிட்டு மருந்த வச்சு கனவுக்குள்ள வந்து வந்து கலக்கி போட்டாயே.
கலங்குன மனசை இப்போ தெளிய வைப்பேனே, தெளிஞ்சதும் இருக்கு மறுபடி வழக்கு.
Hey, break it, hey, feel it, hey, Hey swing it, hey break it, hey feel it, hey touch it.
Hey swing it, hey break it, hey feel it, hey touch it, hey swing it, hey break it, hey feel it, feel it, touch it, touch it.
போட்டு தாக்கு வர ஒரு புற போட்டு தாக்கு வங்க கடல் எறா போட்டு தாக்கு ஏ போட்டு தாக்கு ஏ சக்க போடு நீதான் போட்டு தாக்கு
ஏ போட்டு தாக்கு போட்டு தாக்கு ஹிட் சாங் ஒன்னு போட்டு தாக்கு
போடு போட்டு தாக்கு வர ஒரு புற போட்டு தாக்கு வங்க கடல் எறா
ஏ போட்டு தாக்கு போட்டு தாக்கு போக போக ஒரு தூக்கு தூக்கு.
ஏறிக்கிச்சு பட்டநடி ஏத்திக்கிட்டா நம்ம பாட்டு ரெடி. நீ பார்ட்டி யாரு பார்த்து தாக்கு உன் பார்வையால போட்டு தாக்கு. நீ பார்ட்டி யாரு பார்த்து தாக்கு பார்வையால போட்டு தாக்கு பாஞ்சிடாம மெல்ல தாக்கு பாவ சின்ன பல்ல தாக்கு. வர பார்த்து மீனா இப்ப வறுத்து வச்சா மீனா அட வந்துடுச்சு தானா ஒரு குயிலுக்கு பங்கானா.
ஏ பார்த்தா பாத்துக்க சேத்தா சேத்துக்க ஏத்தா ஏத்துக்க கோத்தா கோத்துக்க.
ஏ போட்டு தாக்கு வர ஒரு புறா போட்டு தாக்கு மகடல் எறா போட்டு தாக்கு ஏ போட்டு தாக்கு ஏ சக்க போட நீதான் போட்டு தாக்கு.
ஏ போட்டு தாக்கு ஏ போட்டு தாக்கு ஏ ஹிட் சாங் ஒன்னு போட்டு தாக்கு. டேய் ஹாயோ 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 ஹாயோ.
ஏய் நேரில் வந்து நிக்குதொரு நிலா பட்டந்தா அத போடாதன்னு போடுவதே போடா சட்டந்தா.
சின்ன பயல தொட்டாவிட்டா ரொம்ப சிக்கலு, நீ அங்க இங்க தொட்டு புட்டா வரும் விக்கலு.
ஓட்டு இல்லாத விலாங்கனி விலாங்கனி
ஏ பாடு என் கூட சுரங்கனி சுரங்கனி.
கண்ணால தான் கொட்டுறிய காதல் மழைய அத தேக்கி வைக்க தொட்டி ஒண்ணு கட்டவில்லைய.
ஹோ ஹோயா
ஒத்துக்கிட்டா கல்லெண்ணைய கட்டி வைக்கிறேன் உன்னை போஸ்டர்ல போட்டு எங்க ஒட்டி ஒட்டி வைக்கிறேன்.
ஏ போட்டு தாக்கு பர ஒரு புற போட்டு தாக்கு வங்க கடல் எற போட்டு தாக்கு போட்டு தாக்கு சக்க போடு நீதான் போட்டு தாக்கு போட்டு தாக்கு போட்டு தாக்கு ஹிட்டு சாங்கு ஒண்ணு போட்டு தாக்கு.
ஏய் ரசா நவுரா இப்ப பாரா. பாரதத்தில் பத்து கோடி பொண்ணு இருக்கு, உன் ஒருத்தி மேல தாண்டி ஊரு கண்ணு இருக்கு.
வைகையாத்து பால பக்கம் நடந்து போனேன்னா என்ன ஃபாலோ பண்ணி வர்றாங்களே பாவி பசங்க தான்.
கண்ணு கண்ணில் கம வச்சு கொல்லுறியே கொல்லுறியே,
கண்ணா பின்னாலே சொல்லுறியே சொல்லுறியே.
குப்புன்னு தான் பீரு போல மப்பு ஏத்துற, அது பட்டல நான் புன்னகையா சின்ன ஊத்துற.
ஹா
கொஞ்சம் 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 நம்ம சூட்ட ஏத்துற, ஆனா திடீர்னு ரிமோட் வச்சு சேனல் மாத்துற.
ஆஹா ஹா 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 ஆஹா.
போட்டு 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 மச்சு போட்டு தாக்கு, ஏ போட்டு தாக்கு, ஏ போட்டு தாக்கு, போட்டு தாக்கு, மச்சு போட்டு தாக்கு.
ஏ போட்டு தாக்கு, ஏ போட்டு தாக்கு, ஹிட் சாங் ஒன்னு போட்டு தாக்கு.
பார்ட்டி யாரு பார்த்து தாக்கு, பார்வையால போட்டு தாக்கு, பாஞ்சிடாம மெல்ல தாக்கு, பாவம் சின்ன பல்ல தாக்கு. வர பாரு மீனா, இப்ப வறுத்து வச்ச மீனா, அட வந்துடுச்சு தானா ஒரு குயிலுக்கு பாங்கானா.
ஏ பார்த்தா பாத்துக்க, சேத்தா சேத்துக்க, ஏ.
வணக்கம்.
வணக்கம் சிவராஜா.
உங்களோட பேர்? ஓகே. இன்றைக்கு உங்களோட ஐம்பதாவது பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக சர்ப்ரைஸாக கன கிஃப்ட்கள் வந்திருக்கு. சரியா? சரி, உங்களோட இந்த ஐம்பதாவது பர்த்டேக்கு யார் கிஃப்ட்டுகள் அனுப்பியிருப்பாங்கன்னு எதிர்பார்க்குங்க? யாராக இருக்கலாம்?
கிஃப்ட்டுகள் தான் எல்லாருமே வந்திருக்கணும்.
ஓகே. சரி, நீங்கள்
ஜெர்மன்லேருந்து அண்ணாவும் அண்ணியும் அவை ஒரு கிஃப்ட் எனக்கு.
ஓகே
லண்டன்லேருந்து அக்காவும் அத்தானும் அவை ஒரு கிஃப்ட்.
ஓகே
அதை விட இங்கே வவுனியாவில் உள்ள அக்கா தான் சரி, சித்தி, எங்களோட சொந்தங்கள் உறவுகள் எல்லாமே கிஃப்ட் தான் எனக்கு.
ஓகே ஓகே. சரி, ஒருவேளை உங்களுக்காக இங்கேருந்தும் வந்திருக்கலாம், வெளிநாட்டை தவிர்த்து இங்கேருந்தும் வந்திருக்கலாம். அப்படி இங்கேருந்து அனுப்பியிருந்தால் யாராக இருக்கலாம்? எதிர்பாராமல் வந்த கிஃப்ட் யாருமே கூட நினைக்க மாட்டாங்க. நீங்கள் யாரை எதிர்பார்க்குறீங்கன்னு சொன்னீங்கன்னா ஓகே.
எல்லாரும் உறவுகள் தானே.
எல்லாரும் உறவுகள் தான். சரி, இதுக்குள்ளேருந்து யாராவது அனுப்பியிருந்தாங்கன்னா யாராக இருக்கலாம்? இதுக்குள்ளே இவ்வளோ பேர் சுற்றி நிற்கிறாங்க உங்களுக்காக. இதுக்குள்ளேருந்தும் ஒரு வேளை வந்திருக்கலாம், ஒரு வேளை வெளிநாட்டிலேருந்தும் வந்திருக்கலாம். உங்களுக்காக எக்கச்சக்கமான கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா? ஒன்று ஒன்றா பார்ப்போம் என்னென்ன வந்திருக்குன்னு சொல்லி. அதை பிறகு நீங்கள் கெஸ் பண்ணுறீங்களான்னு பார்ப்போம். ஓகேயா? சரி, உங்களுக்காக ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி கேக் வந்திருக்குது, அதை வாங்கிக்கொள்ளுங்க மிக்கிட்டே இருந்து. ஓகே, உங்களுக்காக கேக் வந்திருக்கு, அதை வைப்போம் அப்படியே. சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். சரி, உங்களுக்காக சாக்லேட் பாஸ்கெட் வந்திருக்குது.
சரி, உங்களுக்காக சாக்லேட் பாஸ்கெட். ஓகே, உங்களுக்காக இன்னும் வந்திருக்கு கிஃப்ட்டுகள். அடுத்தடுத்து அப்படியே பார்த்துருவோம். சரியா? ஓகே, சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டு பார்ப்போம். சரி, இதுக்குள்ள ஒரு ஸ்பெஷலான கிஃப்ட் ஒன்று இருக்குது. சரியா? இது என்னவா இருக்கலாம்? ஸ்பெஷலான ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு இதுக்குள்ள, உங்களுக்காக வந்திருக்கு.
தெரியலை
என்ன வந்திருக்கலாம்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
தெரியல
தெரியல. சரி, வாங்கி பார்ப்போமா?
ஓகே.
ஓகே, வாங்கி ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். பார்க்க சின்னனா இருக்கும், ஆனால் உள்ளுக்கு இருக்கிறது பெருசு.
காசு
காசு வந்திருக்கு. சரி, எவ்வளோ வந்திருக்கலாம்? வெளியில் எடுங்க பார்ப்போம் எவ்வளோ வந்திருக்குன்னு. ஓகே ஓகே, எவ்வளோ மாதிரி இருக்குது?
தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் எல்லாமே இருக்குது.
அழுந்தமானமாக சொல்லுங்கள், எவ்வளோ வந்திருக்கலாம்னு.
சரி, ஐம்பது வயதுன்றோடியா?
ஐம்பதாயிரம் ரூபா வந்திருக்குமா? கூட வந்திருந்தால் கொண்டு போகலாமா?
ஓ,
சரி, உங்களுக்காக அதில் ஐம்பதாயிரம் ரூபா வந்திருக்கு. சரியா? ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளை பார்ப்போம். சரி, இதில் ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் இருக்குது. இது என்னவா இருக்கலாம்?
வாட்ச்
என்ன வந்திருக்கு?
மணிக்கூடு.
மணிக்கூடு வந்திருக்கா? இல்லையே. சரி, மிக்கி கொடுங்க பார்ப்போம். சரி, என்ன மாதிரி இருக்குது?
சரி, நான் வெயிட்டாக இருக்குது.
வெயிட்டாக இருக்கு என்ன? ஒரு தங்க கட்டி ஏதோ பேக் பண்ணி வந்திருக்கோ தெரியல. சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம் என்ன வந்திருக்குன்னு. I watch வந்திருக்கு. ஓகேயா? சரி சரி, உங்களுக்காக பர்த்டேக்கு ஸ்பெஷலாக I watch அனுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்காக இன்னும் கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. அடுத்தடுத்து பார்த்துருவோம். ஓகேயா? சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். ஓகே, இதுக்குள்ள என்ன வந்திருக்கு? அதை கெஸ் பண்ணிட்டீங்க. சரியா? அடுத்தடுத்த கெஸ் பண்ணுறீங்களான்னு பார்ப்போம்.
இல்லை,
ஓகே, சரி, ஓகே, இதை வாங்கிக்கொள்ளுங்க. வாங்கிட்டு என்னவா இருக்கலாம்னு கெஸ் பண்ணி சொல்லுங்கள்.
வெயிட்டாக இருக்குது. ஷூ
ஷூ வந்திருக்கா? வெயிட்டாக இருக்கா? வேறு ஏதாவது வந்திருக்கலாம். என்ன வந்திருக்கு?
ஷூ தான்.
ஷூ வந்திருக்கு. சரி, ஓகே, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
சரி,
நைக்கில் எனக்கு பிடிச்சது.
உங்களுக்காக நைக் பிராண்டில் ஷூ வந்திருக்கு. சரி, உங்களுக்காக வந்த அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளை பார்க்க முதல் இப்போ நீங்கள் யாரை எதிர்பார்க்குறீங்க, யாராக இருக்கலாம்னு சொல்லி?
இவ ரெண்டு பேர்லேருந்து தான் சந்தேகமாக இருக்குது.
யார் அவங்களோட பேர்?
அக்காவும் அண்ணியும்.
அக்காவும் அண்ணியும்.
ஆ, அக்கா பவி, அண்ணி சிவரஞ்சனி, அவங்களா இருக்கலாம்.
அவங்களோட பேர்? அவங்களா இருக்கலாம். ஒருவேளை அவங்க ஏதாவது கிஃப்ட் வாங்கி உங்களுக்கு ஸ்பெஷலாக வச்சிருக்கலாம். இது வேறு யாராவது அனுப்பியிருக்கலாம். அப்படி அனுப்பியிருந்தால் யாராக இருக்கலாம்? வேறு
நிறைய பேர் இருக்கணும். யாருன்னு
நிறைய பேர் இருக்காங்க. சரி, உங்களுக்காக வந்த அடுத்தடுத்த கிஃப்ட்களையும் அப்படியே பார்த்துருவோம். ஓகேயா? சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். ஓகே, இதுக்குள்ள என்ன வந்திருக்கு வாங்க.
இல்லை, நிறைய இருக்கு.
நிறைய இருக்குண்ணே. சரி, ஓகே, அடுத்து ஒன்று ஒன்றா பாருங்க.
ஷூ,
ஷூ வந்திருக்கு. ஓகே, அடுத்தது என்ன வந்திருக்கு?
உடுப்பு,
உடுப்பு வந்திருக்கு. ஓகே, இது என்னவா இருக்கும்?
வெயிட்டாக இருக்கு.
வெயிட்டாக இருக்கா? எல்லாமே வெயிட்டாக தான் இருக்கு.
ஓ, கடும் வெயிட் கொடுத்துருக்கு.
கடும் வெயிட். ஓகே, சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம் அது என்ன வந்திருக்குன்னு. சரி, உங்களுக்காக பர்ஃப்யூம் வந்திருக்கு. ஓகேயா? சரி, அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளையும் அப்படி ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். சரி, உங்களுக்காக அழகான ப்ளூ கலரில் ஷர்ட் வந்திருக்கு.
சரி.
ஓகே, கேக்குக்கு மச்சா வந்திருக்குண்ணே. சாண்டில் வந்திருக்கு. ஓகே, இன்னும் கிஃப்ட்டுகள் இருக்குது, அடுத்தடுத்து பார்ப்போம். சரி, இது என்னவா இருக்கலாம்? சரி, இதையும் வாங்கி கெஸ் பண்ணி சொல்லுங்க பார்ப்போம். எல்லாமே ஒன்று ஒன்றா சொல்கிறீங்க, பார்ப்போம். சரி, வெயிட்டாக இருக்கு. என்ன என் என்ன வந்திருக்கு?
ஓ, வெயிட்டாக இருக்குது. உடுப்பு தான்,
உடுப்பு வந்திருக்கா? இவ்வளோ வெயிட்டாவா?
ட்ரௌசர்.
ட்ரௌசர் அதில் வந்திருக்கா? சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம் அதையும். உங்களுக்காக கணக்கு ட்ரெஸ் வந்திருக்கு. சரியா? சரி, உங்களில் அவ்வளோ பாசம் வச்சுருக்காங்க, ஆனால் நாங்கள் சொல்ல மாட்டோம் யார் அனுப்பியிருக்காங்க. ஓகேயா? லாஸ்ட்டாக தான் ரிவீல் பண்ணுவோம். சரி, உங்களுக்காக இன்னும் இருக்குது கிஃப்ட்டுகள். லாஸ்ட் கிஃப்ட்டில் க்ளூ ஏதாவது கிடைக்கலாம். சரியா? ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டுகளையும் பார்த்துருவோம். சரி, இது வெயிட்டாக எல்லாமே இருக்குது. இது என்னவா இருக்கு பாருங்க பாப்போம். மொழியில்
சரி,
ஷர்ட் வந்திருக்கு. சரி, ஓப்பன் பண்ணுங்க பாப்போம்.
இது வெள்ளை ஷர்ட்டுடைய அக்கா தான், பவி அக்காட வேலை தான் இது.
அக்கா தான். எந்த அக்கா? பவி அக்கா. அவங்க ஒரு ஆளா செஞ்சுருக்காங்க.
அவருக்கு தான் தெரியும் எனக்கு வெள்ளை ஷர்ட் பிடிக்குமெண்டு.
ஓகே, அவங்க மட்டுமா செஞ்சுருப்பாங்க? அப்படியா?
இல்லை, அங்கே பக்கத்தில் அண்ணி நிற்கிறா.
அண்ணி நிற்கிறாங்க.
அண்ணன் அவர்கள் அண்ணாவும் மாமா அத்தானும் பேசாமல் இருக்கணும், எல்லாம் பிளான் பண்ணி கொடுத்துட்டு.
ஓகே,
ஆனால் இவ ரெண்டு பேரும் தான் நடைமுறைப்படுத்திக்கணும்.
அதனால் அவங்களா இருக்கலாம், அவங்களா இருக்கலாம் அண்ட் எதிர்பார்க்க அவங்க தான்.
இதை வச்சுக்கொண்டு நான் சொல்கிறேன். ஓ, அவங்க தான், அவங்க நூறு வீதம் அவங்க தான்.
சரி சரி, உங்களுக்காக ஒயிட் கலர் ஷர்ட் வந்திருக்கு. சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டுகளையும் பார்த்துருவோம். இப்போ நீங்கள் அவங்கள எதிர்பார்க்குறீங்க?
அவை தான்.
அவை தான். ஒரு ஒருத்தரும் அனுப்ப மாட்டாங்க.
இல்லை, இவை தான் இது.
மோஸ்ட்லி உங்களுக்கு பிடிச்சது வந்திருக்கிறதால அவங்கள எதிர்பார்க்குறீங்க.
ஓ,
ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டையும் பார்த்துருவோம். சரியா? இதில் க்ளூ இருக்குது. சரி, ஆனால் இதை நீங்கள் கெஸ் பண்ணி சொல்லணும். எல்லாம் சரியாக சொல்லிட்டீங்க. இதுக்குள்ள என்ன வந்திருக்குன்னு கெஸ் பண்ணி சொல்லணும்.
தெரியல
தெரியல. எல்லாம் சரியாக சொல்லிட்டீங்களே. பாப்போம் இதை என்னன்னு சொல்கிறீங்களா பாப்போம். சரி, மிக்கி கொடுங்க பாப்போம், அவர் கெஸ் பண்ணி சொல்லட்டும்.
தெரியல.
தெரியல. சரி, எல்லாம் கண்டுபிடிச்சிட்டீங்களே, அதை மட்டும் கண்டுபிடிக்கல. சரி, நீங்கள் ஃபைனலாக எதிர்பார்க்குறத என்னவா இருக்குமென்னு சொல்லுங்கள், அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணலாம்.
உடம்பா இருக்கிறபடியா தெராசூதி.
இல்லை, தராசு வரையில. உங்களுக்காக அதுக்குள்ள என்ன வந்திருக்கண்டு ஓப்பன் பண்ணி பார்த்துருவோமா? ஆனால் அதில் க்ளூ இருக்குது. சரியா? ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
எங்களோட குடும்பமே இருக்கு.
உங்களோட குடும்பமே இருக்குது. சரி, ஃபோட்டோ வாட்ச் ஃப்ரேம் வந்திருக்குது. சரியா? சரி, அதில் யாரெல்லாம் இருக்காங்க?
அம்மா அப்பா இருக்கணும்,
ஓகே
எங்களோட குடும்பம் இருக்குது, அண்ணாட குடும்பம், அக்காட குடும்பம், அக்காட மகன் ராகுலன் குடும்பம், டிலானி குடும்பம்.
ஓகே ஓகே, சரி,
இவை ரெண்டு குடும்பமும் இந்த பர்த்டேக்காகத்தான் வந்தவர்கள்.
ஓகே. ஸோ அவங்களா இருக்கலாம், அவங்க தான்.
அவங்க தான்.
சரி, உங்களுக்காக ஸ்பெஷலாக ஒரு வாய்ஸ் நோட் ஒன்று வந்திருக்கு. அதையும் பார்த்துட்டு யாருன்னு சொல்லி பார்த்துருவோம். ஓகேயா?
கண்டிப்பதில் வழிகாட்டும் தந்தையே,
சோகத்தில் ஆறுதலளிக்கும் அன்னையே,
சந்தோஷத்தை இரட்டிக்கும் குழந்தையே,
விளையாட்டில் தோள் கொடுக்கும் தோழனே,
சொல்லிக் கொடுத்து சந்தேகம் தீர்க்கும் ஆசானே,
தொலைவில் இருந்தாலும் ஊக்கம் தரும் சக்தியே.
நம் வெற்றியில் பெரும் மகிழ்ச்சி அடைபவனே.
என்றும் நம் மனதில் நிலைத்திருக்கும் உறவே.
நிறைவான தம்பியாக, மச்சானாக, சித்தப்பாவாக, மாமாவாக.
நம் உள்ளங்களில் மனம் குளிர்விக்கும் பெரும் வரமாய் கிடைத்தாயே.
உன் வருகையால் என் வாழ்வில் வசந்தம் வந்ததே.
உன் பொன் சிரிப்பில் துயரம் விலகியோடியதே.
நிழல் போல நீ கூட இருக்கையிலே
நெஞ்சுக்குள் நம்பிக்கைகள் ஊற்றெடுக்கின்றனவே.
காலங்கள் மாறினாலும் நம் பாசம் மாறாதே.
நட்பின் ஆழம் இன்னும் கூடுவதே.
நம் பந்தம் என்றும் நிலைத்திருக்க
இறைவனை வேண்டுகிறோம் மனதாரவே.
வெற்றிகள் உன்னை தொடரட்டும் எந்நேரமும்.
ஆரோக்கியம் நிலைக்கட்டும் உன் வாழ்வில் எந்நாளும்.
நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும்
இறைவன் அருளால் கிடைக்கட்டும் என்றென்றும்.
உன் கனவுகள் அனைத்தும் நனவாகட்டும். உன் பாதைகள் நம் பெற்றோர் அருளால் பூக்களாய் நிறம்.
நம் முன்னோர்களும் சந்ததியினரும் வியந்து பெருமைப்படும்படி வாழ்வாய் உறவே. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இதெல்லாம் யார் அனுப்பியிருக்காங்கன்னு ஒவ்வொன்று ஒன்றா பார்க்க போகிறோம். சரியா? சரி, உங்களுக்காக யார் யார் என்னென்ன கிஃப்ட்டுகள் அனுப்பியிருக்காங்கன்னு பார்த்துருவோம். ஜெர்மன்ல இருந்து உங்களோட அண்ணா சிவா, அண்ணி Ranji sandal blue colour shirt அதோட பர்ஃப்யூம் அனுப்பியிருக்காங்க. Dilani Ramanan white colour shirt அனுப்பியிருக்காங்க. நிசானி Nike Shoe அனுப்பியிருக்காங்க. பவிஷன் Apple Watch அனுப்பியிருக்காங்க. லண்டன்லேருந்து அத்தான் பாலன் அக்கா பாபி ஐம்பதாயிரம் ரூபாய் காசு அனுப்பியிருக்காங்க. ராகுலன் மிலானி ஷர்ட் அண்ட் T-Shirt அனுப்பியிருக்காங்க. மயிலன் குட்டி வந்து சாக்லேட் அனுப்பியிருக்காங்க. எல்லாருமா சேர்ந்து உங்களுக்காக ஃபோட்டோ ஃப்ரேம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சரியா? உங்களை அவ்வளோ பாசம் வச்சு அங்கேருந்து இங்கே வந்திருக்காங்க உங்களோட பர்த்டே செலிப்ரேட் பண்ண. இவ்வளோ பெரிய ஃபேமிலிக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க இந்த நேரத்தில்?
உண்மையாக சந்தோஷமாக இருக்குது. அம்மா அப்பா இல்லைன்னு தெரியாமல் அண்ணா அண்ணி அக்கா அத்தான் அந்த குறை இல்லாமல் என்னை இன்றைக்கு ஐம்பது வயது வரைக்கும் இருக்கிற என்ன நல்ல முறையில் இவ்வளவு தூரம் என்ன சந்தோஷப்படுத்திருக்காங்க. உண்மையில் நான் என்னுடைய ஆயுள் வரைக்கும் அவர்களை கடமைப்பட்டிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. அவர்கள் மட்டுமில்லை, அவர்களுடைய பிள்ளைகளுக்கும், நிலானி, நிசானி, பவிசன், ராகுலன்.
சரி, உங்களை ஹாப்பியாக இந்த மூமெண்ட்டில் பார்க்கணும், இந்த ஐம்பதாவது பர்த்டே ஸ்பெஷலாக இருக்கணும்னு சொல்லித்தான் அவங்க ஆசைப்பட்டு இவ்வளோ அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. உங்களோட ஃபேமிலி சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் Vavuniya Surprise Gift சார்பாகவும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
நன்றி.
Okay, welcome.